தான் அறிவித்திருந்தோம். அதுவும் இந்த ஆண்டோடு மூன்று விருதாக மாற்றிக்கொள்ளலாம் என்கிற எண்ணத்தில், குறைத்து கொள்ளலாமா வேண்டாமா என்கிற எண்ணத்திலேயே சென்று கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது ஒரு விருதை கூடுதலாக கொடுக்க போகிறோம். மனிதநேய விருது கொடுக்கும்போது பல பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டன. அப்படி பரிந்துரைக்கப்பட்டதில் முதலிடத்தில் வந்தவர் நம்முடைய அருள் செல்வம் ஐயா அவர்கள். இரண்டாம் இடத்தில் சிவகாசியில் இருந்து வந்திருக்கிற சந்திரராஜன் ஐயா அவர்கள் வந்திருந்தார்கள். நம் பள்ளிக்கு பள்ளியில் படிக்கிற ஒரு குழந்தைக்கு தொடர்ந்து பல ஆண்டுகளாக அவர் மாத கட்டணத்தை கட்டிக்கொண்டே வருகிறார். அவர் எனக்கு அறிமுகமானது செண்பக மக்கள் சந்தை தொடங்கிய தொழிற்களம் நிகழ்வில் தான் அவர் எனக்கு அறிமுகமாகினார். அன்றிலிருந்து இன்று வரை அவர் நம் பள்ளிக்கு உதவி கொண்டிருப்பதோடு பல்வேறு மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு செண்பகம் மக்கள் சந்தை தொழிற்களத்தை ஏற்படுத்திய சீனிவாசன் ஐயா அவர்கள் ஒரு விருதை, சமூக பணி விருதை வழங்குகிறார்கள்.
அதே மாதிரி இப்படி வா.